Hi viewers, welcome to Chinnakka Samayal. Meal maker soybean எடுத்துட்டோம். இது நம்ம ஒரு நூற்றி ஐம்பது கிராம் நான் எடுத்துன்னு இருக்கேன். இதை வந்து நம்ம நல்ல ஓரளவுக்கு ரொம்ப கொதிக்கவும் இல்லாமல் மீடியம் மீடியமாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் சுடுதண்ணி காய வச்சு இந்த மீல் மேக்கரில் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வைக்கலாங்க. நம்ம ஊற வைக்கிறது பார்த்திங்கனாக்கா ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வைக்கலாம். அப்படி நம்ம ஊற வைக்கும்போது பார்த்திங்கன்னா ஊற வச்சு எடுக்கும்போது இப்படி கையில் நம்ம அழுத்தி பிடிச்சோம்னாக்கா ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். ஸோ அந்தளவுக்கு நம்ம ஊற வச்சா போதுமானது. ஊற வச்சு அந்த மீல் மேக்கரை அப்படியே எடுத்து தண்ணி இல்லாமல் சுத்தமாக ட்ரையாக இருக்கணும், தண்ணி இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம பிழிஞ்சி நல்லா டைட்டாக பிழிஞ்சி எடுத்து மொத்தத்தையும் அந்த மாதிரி பிழிஞ்சி எடுத்து வச்சுருங்க. பிழிஞ்சி எடுத்த இந்த மீல் மேக்கரை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து ஒரு கொரகொரப்பாக கொரகொரப்பாக தான் வரும், ரொம்ப மைய விழுதாலாம் வராது. கொரகொரப்பாக நல்லா பொடியாக எடுத்து வ பொடியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இந்த இது போல் அரைச்சி எடுத்து வேறு ஒரு பாத்திரத்தில் வச்சுருங்க. வேறு ஒரு பவுலில் கொட்டிட்டு பொடியாக நறுக்கின, எவ்வளவு சிறுசாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிறுசாக நறுக்கின வெங்காயம், ரொம்ப பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, இப்போது ஆஃப் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அதாவது ரெண்டு டீஸ்பூன் வந்து சிக்கன் மிளகாத்தூள், காரத்துக்கு தேவையான ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சம் தேவையான அளவுக்கு அதாவது தேவைக்கு ஏற்ப சால்ட்டு, இது போக கொஞ்சம் எண்ணெயும், கார்ன்ஃப்ளவர் மாவு நாலு ஸ்பூன், பெரிய டேபிள் ஸ்பூன் இருக்கு இல்லையா, அதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு. இதையெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. எண்ணெய் நம்ம விடுறதுக்கு காரணமே அந்த உருண்டை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது ரொம்ப திக்காக களி மாதிரி இல்லாமல் பொற பொறன்னு இருக்கணுன்னாக்கா நம்ம அந்த பொற பொறன்னு இருக்கணுன்றதுக்காக தான் எண்ணெயை விடுறோம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சிட்டு இந்த அளவுக்கு, இதை விட சிறுசாக வேணும்னாலும் நீங்கள் சின்னதாக பயன்படுத்திக்கலாம். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உருண்டை உருட்டிடுங்க. நல்லா உருண்டையாக ஒவ்வொருத்தையும் மொத்தத்தையுமே வந்து நம்ம உருண்டையாக உருட்டிடுறோம். இதுதான் வந்து கோலா உருண்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி உருண்டையாக உருட்டியாச்சு. உருட்டினதை அப்படியே எடுத்து எண்ணெயில் விடுங்க. எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக காய வைக்க வேண்டாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய வைங்க. அதிகமாக காஞ்சிச்சுன்னா டக்குன்னு வந்து உருண்டை வந்து கருகிரும், உள்ளே வெந்திருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் தான் அது வேகமும் நிறம் மாறவும் நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்கள், உருண்டை நல்ல தரமாக பக்காவாக நமக்கு வந்திருக்கு.
ம் நல்ல மொறு மொறுன்னு இருக்குது. இதை அப்படியே எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இதை நம்ம கோலா உருண்டையோ அப்படியே சாப்பிட்டா சாஸ் வச்சு அப்படியே கூட சாப்பிட்லாம். நான் இந்த கோலா உருண்டைகளை வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான சுவையான கிரேவியாக நம்ம செய்ய போகிறோம். அதில் நறுக்கின வெங்காயம், கொஞ்சம் முந்திரி பருப்பு, கொஞ்சம் இஞ்சி, தேவைக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் கொஞ்சம், அதாவது கொஞ்சம்னாக்கா ஒரு இருபத்தஞ்சி கிராம் கடலை, தேவையான அளவுக்கு கொத்தமல்லி இழைகள். இதை அப்படியே போட்டு நம்ம மிக்சி ஜாரில் நல்ல மைய விழுதாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு இல்லையா? இப்போ இதுக்கு நல்ல ஒரு கிரேவியை நம்ம செய்ய போகிறோம். எண்ணெயை நல்லா வ சூடு ஏறினதுமே பொடியாக நறுக்கின வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடுவோம். வெங்காயம் ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெரும் ஜீரகம்னு சொல்லக்கூடிய சோம்பு அதையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். கூடவே நறுக்கின பூண்டு பூண்டு ஒரு பத்து பல் எடுத்து நல்லா நறுக்கிடுங்க, நசுக்க வேண்டாம். நறுக்கின பத்து பல் பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை கொட்டி நல்லா வந்து வதக்கலாம். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா எண்ணெயில் வதக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அந்த ஜார், மிக்சி ஜாரை அலம்பி எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா தண்ணி, அதை நம்ம பாரு பாருங்கள் நல்லா அந்த மசாலா கலவையோட பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு. இப்போது அந்த ஜார் அலம்பின தண்ணியை வந்து ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விடலாம். இது வந்து நல்லா மசாலா வந்து நம்ம கொதிக்கணும். இந்த மசாலா கண்டிப்பாக கொதிக்கட்டும். கொதித்து வர்றதுக்குள்ளே இப்போ அந்த மசாலாவுக்கு நம்ம ஊற்றுற தேவையான அளவுக்கு இப்போ பயன்படுத்த போகிறோம் தயிர். அந்த தயிரையும் கொஞ்சம் மிக்சியில் கொஞ்சம் சுத்த விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் அந்த மசாலா வந்து நல்லா பிரிஞ்சு எண்ணெயெல்லாம் வந்து மேலே தேல் அப்படியே வந்து மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு எடுத்த அந்த தயிர் இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா கிளறி விடுவோம். நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம இது கொஞ்சம் நேரம், அதாவது அந்த தயிரோட புளிப்புத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடாதுங்க. தயிர் அப்படியே ஃப்ரெஷ் பாக்ஸாக இருக்கும்போது எடுத்து ஊற்றினோம்னா அதுதான் டேஸ்ட்டு கொடுக்கும். புளிப்பு இருந்தால் டேஸ்ட்டு மாறிடும். அதனால் அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுவோம். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது. ஓகே, இப்போ நமக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அந்த கோலா உருண்டைகள் இருக்கு இல்லையா, அதை அப்படியே எடுத்து நம்ம கொட்டிடலாம். நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இது நமக்கு வந்து அப்படியே கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். இது நம்ம அப்படியே விட முடியாது இல்லையா, அதனால் கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணியை பயன்படுத்திக்கிட்டு நல்லா கொதிக்க விடணும். இப்போ வந்து கோலா உருண்டைகளை வந்து அப்படியே கொதிக்க வச்சிட்டோம். இப்போ நம்ம இந்த கிரேவிக்கு தகுந்தாற் போல் கொஞ்சம் நம்ம கண்டிப்பாக தண்ணி பயன்படுத்திக்கலாம்.
இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் மசாலா, அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் சால்ட்டு, இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி. மொத்தத்தையுமே வந்து ஒரே டைமில் நம்ம டேஸ்ட்டும் பார்த்துருங்க. தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றிடுங்க. தண்ணி கொஞ்சம் கூடுதலாக ஊற்றுங்க. அப்போ தான் நமக்கு அந்த கொதித்து கரெக்டான சுண்டி இறுகி நமக்கு கரெக்டான டேஸ்ட்டுக்கு வந்து நிற்கும். பாருங்கள், அருமையான மீல் மேக்கரில் செஞ்ச கோலா உருண்டை கிரேவி அவ்வளோ சூப்பராக இருக்குது. சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி இந்த மாதிரி டிஃபன் ஐட்டத்துக்கு சூப்பராக இருக்குது. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக விரும்பி சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.